Praise the Lord. அநேகர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோட எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறாரு, இப்ப நம்ம கிருபையின் காலத்துல இருக்கோம், இப்ப செய்த பாவம், ஏற்கனவே செய்த பாவம், இனிமேல் நம்ம செய்ய போகிற பாவத்துக்கு கூட ஆண்டவரிடத்துல மன்னிப்பு இருக்கு என்பதை அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம எவ்வளோ தப்பு வேணா பண்ணலாம், அதனால நமக்கு ஒன்றும் தப்பு பிரச்சனை கிடையாது, ஏன்னா ஆண்டவர் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை அறிந்தும் ரட்சிக்கப்பட்டோம் ஞானஸ்தானம் பெற்றோம் தெரிஞ்சே தப்பு பண்றாங்க, பாவம் பண்றாங்க. ஆனால் வேத வசனம் அது ஒரு நாளும் என்கரேஜ் பண்றதே இல்லைங்க. நிஜமாகவே நாம் செய்கிற எல்லா பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படும், வேதத்தின்படி அது உண்மைதான். ஆனா அதற்காக நாம திரும்ப திரும்ப பாவம் செய்யணும் என்பது தப்பு. அதை தான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எபிரேயர் 10:26-27 சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். பாத்தீங்களா, இந்த வசனத்தின்படி நம்மளோட எல்லா பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்பட்டது. ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம தெரிந்தே பாவம் செய்தா அதற்கு நியாயத்தீர்ப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தெரிந்தே செய்த பாவங்களுக்கு நமக்கு மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வேதம் அழகாக சொல்லுகிறது. அதனால துணிகரமா இனி நம்ம தப்பு செய்யலாம், பாவம் செய்யலாம், எல்லா பாவத்துக்கும் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு உண்டு அப்படி இல்லாம ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் நியாய தீர்ப்புக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து நடங்க. God bless you all.